உண்மையான ஒரு ஆசீர்வாதத்தை மனிதன் கிறிஸ்து இயேசுவின் மூலமாக அவருக்குள் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். அன்றைக்கு அவர்கள் ஆசீர்வதித்த கர்த்தர் இன்றைக்கும் நம்மை ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். கர்த்தர் ஆபிரகாமை சகல காரியங்களிலும் ஆசீர்வதித்து வந்தார். நல்லா சொல்லுங்க, சகல காரியங்கள். ஆமென். இன்னும் சொல்ல போனா சகலவித ஆசீர்வாதங்கள். சொல்லுங்க, சகலவித ஆசீர்வாதங்கள். சகல ஆசீர்வாதம், சகல விதமான ஆசீர்வாதங்கள். தேவன்ட்ட சகல விதமான ஆசீர்வாதங்களும் அவர்கிட்ட இருக்குதுன்னு அர்த்தம். அப்படி ஆசீர்வதிக்கிறாருன்னா அவர்கிட்ட ஏதோ ஒன்று ரெண்டு கிடையாது. நம்ம ஆண்டவர்கிட்ட எல்லா ஆசீர்வாதங்களும் இருக்குது. ஆவிக்குரிய ஆசீர்வாதம் இருக்கிறது, மனதிற்குரிய ஒரு ஆசீர்வாதம் இருக்குது, சரீரத்துக்குரிய ஒரு ஆசீர்வாதம் இருக்குது, பொருளாதார ஆசீர்வாதம் இருக்கிறது, வேலைக்குரிய ஆசீர்வாதம் இருக்கிறது, குடும்ப உறவுகளை குறித்த ஆசீர்வாதம் இருக்கிறது, ஊழியங்களை குறித்த ஆசீர்வாதம். பாருங்க, நம்ம ஆசீர்வாதம் என்று சொல்றதுனால வெறும் பணம் பொருளும் மட்டும் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கங்க. ஆசீர்வாதம் என்று போதிக்கிறா பணத்தை பற்றி போதிக்கிறார் நினைக்காதீங்க. இந்த ஆசீர்வாதம் அதெல்லாம் கொண்டு வருது. அப்ப ஆவி, ஆத்துமா, சரீரம் மற்ற எல்லா விதங்களிலேயும் கடவுள் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று விரும்புகிறார்.